அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? Welcome to Ameena's cookbook. இன்னைக்கு நம்ம குக் புக்கில் ஈரல் வறுவல் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். ஈரல் வறுவல் செய்ய தேவையான பொருட்கள்: ஈரல் இரநூத்தம்பது கிராம், பெரிய வெங்காயம் ரெண்டு, தக்காளி ரெண்டு, எண்ணெய் நாலு டேபிள் ஸ்பூன், கருவேப்பிலை சிறிதளவு, கொத்தமல்லி இலை சிறிதளவு, மல்லி ஒரு table spoon, Kashmiri red chilli ஆறு, மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன், ஜீரகம் அரை டேபிள் ஸ்பூன், மஞ்சள் தூள் ஒரு டீஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது ஒரு டேபிள் ஸ்பூன், தேவையான அளவு உப்பு. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு கடாய் அடுப்பில் வச்சு கடாய் நல்லா சூடானதும் அதில் ட்ரையாக நம்ம முழுசாக எடுத்து வச்சிருக்கிற மல்லி, மிளகு, ஜீரகம், காஷ்மீரி மிளகாய் இதை நல்லா வறுங்க. இதை வறுத்துக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு நல்லா வாசம் வரும். வாசம் வந்தவுடனே அடுப்பை ஸ்டாப் பண்ணி ஆற வச்சிருங்க. இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி கொர கொரன்னு பவுடராக்கி வச்சுக்கோங்க. ஒரு கடாய் அடுப்பில் வச்சு கடாய் சூடானதும் அதில் எண்ணெய் சேர்த்து நான் பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கிற வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்குறேன். வெங்காயம் நல்லா வதங்கின உடனே நம்ம நறுக்கி வச்சுருக்கிற தக்காளியும் சேர்த்து இதோட நல்லா வதக்குறோம். நல்லா வதக்கின பிறகு நம்ம எடுத்து வச்சிருக்கிற மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள் இதையும் சேர்த்து அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்குங்க. நல்லா வதக்கிட்டு பிறகு இஞ்சி பூண்டு விழுதை இதோட ஆட் பண்ணி அதையும் நல்லா வதக்குங்க. பிறகு உப்பு சேர்த்து இதையும் இந்த மசாலாவோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இப்போ நான் மஞ்சள் தூள் போட்டு கழுவி வச்சிருக்கிற ஈரலை இதோட சேர்த்து நல்லா வதக்குறேன். ஈரல் நல்லா தண்ணி விடும். தண்ணி விட்டு மசாலாவோட சேர்ந்து நல்லா பெரட்டி விடுங்க. பிறகு நான் கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு மிக்சியில் அரைச்சி வச்சிருக்கிற அந்த மசாலாவையும் சேர்த்து நல்லா பெரட்டி விடுறேன். ஈரல் வேகிறதுக்கு கொஞ்சமாக நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி வற்றி நல்லா ஈரல் சுருண்டு வேகிற வரைக்கும் பொறுமையாக மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. கடைசியாக ஈரல் வெந்து வந்ததும் அதோட கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கோங்க. ஈரலில் விட்டமின் ஏ, பி, இரும்பு சத்து, ஃபோலிக் ஆசிட் நிறையா இருக்குது. ஸோ ப்ரெக்னன்சி டைமில் ஈரல் சாப்பிட்டா ரொம்ப நல்லது. கடைசியாக கொத்தமல்லி இலைகளை போட்டு இறக்குங்க. இப்போ ஈரல் வறுவல் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி நம்ம சர்வ் பண்ணலாம். இந்த ஈரல் வறுவலை உங்கள் வீட்டில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.